உடம்பு சூட்டால எனக்கு அடிக்கடி வயிறு வலிச்சுட்டே இருக்கும். அப்போ எங்கள் அம்மா எனக்கு இந்த வெந்தய குழம்பு வச்சு தருவாங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலான்னு நினச்சா கூட இந்த வெந்தய குழம்பு சாப்பிடும் போது இன்னும் கொஞ்சம் போட்டு சாப்பிடணும்னு தோணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை அப்படியும் போட்டுக்கலாம், இல்லை வறுத்து அரைச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருபது பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கினக்கப்புறம் கூட ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிட்டு கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி இதோட சேர்த்துடலாம்.
இப்போ
இது கூட ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம்.
இப்போ
ஒரு ஜாரில் அரை கப் தேங்காவை அரைச்சு இந்த குழம்போட சேர்த்து நல்லா கலந்துட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டா டேஸ்டியான வெந்தய குழம்பு ரெடி.
செம்ம